எந்நிலமானாலும் எங்கெங்கு போனாலும் இதே பூ மலர வேண்டும். இந்நிலத்தில் ஜனன இன்பம் ஏற்பட அன்பு வேண்டும். அந்நிலமே பொன்னிலமாம் அவனில்லா நிலம் எங்கே, இந்நிலமே பரமவாசல் உன் நினைவு பூர்த்தி இங்கே. ததாஸ்து அப்படியாகட்டும். வார்த்தைகள் பலித்துவிடும் என்று பெரியோர்கள் வீட்டில் சொல்லி கேட்டதுண்டா? நான் நிறைய கேட்டிருக்கேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு நாம் இதற்கு பயப்பட வேண்டும். சில விஷயங்களை பற்றி நாம் அதிகம் யோசிப்பதோ சிந்திப்பதோ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதோ இல்லை. இது இப்படி அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ததாஸ்து என்கிற வார்த்தை அப்படி ஆகட்டும், அவ்வாறே ஆகுக என்று அர்த்தம். அதில் வீட்டில் எந்த சுபகாரியம் நடந்தாலும் வீட்டில் விழாக்களில் ஆசீர்வாத மந்திரங்கள், பகவானிடம் கோரிக்கைகள், வேண்டுகோள் மந்திரங்கள் உச்சரிக்கும் போது மற்ற சில பிராமணர்கள், பெரியவர்கள், வாத்தியார்கள் அடிக்கடி அந்தந்த மந்திரங்கள் நாம் உச்சரித்த பிறகு ததாஸ்து ததாஸ்து என்று சொல்லி அக்ஷதை நம் தலையில் தெளிப்பார்கள். ததாஸ்துவை பற்றி சில விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நமது வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அமங்கல சொற்களாக இருக்கக்கூடாது. யாருக்கும் சாபம் இடக்கூடாது. நல்ல பயன் தரும் சொற்களையே சொல்ல வேண்டும். ஏனென்றால் எங்கும் தேவதைகள் நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மிடையே உலவுகிறார்கள். தேவதைகளின் அதிர்வலைகள் எங்கும் நிறைந்திருக்கிறதாகவே நம் சொற்களை அப்படியே நடக்கட்டும் என்று அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். எப்போதும் அவர்கள் நாம் விரும்பிய போது விரும்பியது போலவே நடக்கட்டும், நம் வார்த்தையை பலிக்கட்டும், வேண்டுவது கிடைக்கட்டும் என்று வாழ்த்தி கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தை தான் ததாஸ்து. ஆகவே நாம் விரும்பிய போது போல விரும்பியது போலவே ஆகிவிடும், நடந்துவிடும். துர்வார்த்தைகள், அமங்கல வார்த்தைகள் நாம் உச்சரித்தால் அதுபோலவே நடந்துவிடும். சொன்னால் பலித்திடும். மனிதன் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் நல்லது செய்யவும் கெட்டது செய்யவும் வெல்லும் கொல்லும். வாயிலை சனி என்று அதனால் தான் சொல்கிறோம். நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட அபசகுண அமங்கல வார்த்தைகளை நாம் உச்சரிக்கவே கூடாது, மனதில் நினைக்கவே கூடாது. மனதில் நினைப்பதுதான் வார்த்தையாக வெளிவருகிறது. அதற்குத்தான் எப்போதும் பகவான் நாமாவை விடாமல் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும். அவன் அருள் பெற முடியும் என்பதற்காகத்தான் நல்லதை நினைப்போம், நல்லதை செய்வோம், நல்லதை சொல்வோம் என்று அடிக்கடி பெரியவர்கள் சொல்வது இதற்காகத்தான். இதன் மூலம் மனதில் மட்டுமல்ல, நம் வீட்டிலும் நம்மை சுற்றிலும் எங்கும் சுபிக்ஷம் சந்தோஷம் என்றும் குடிகொள்ளும்.
தமானம் பவதி சதமானம் பவதி என்று நூற்றாண்டு வாழ்க என்று வாழ்த்தும் போது ததாஸ்து சொல்வதால் அப்படியே நடக்கும் என்று எமது நம்பிக்கை வீண் போனதில்லை. புத்திர பிராப்தி ரஸ்து, விவாக பிராப்தி ரஸ்து, ஆயுராரோக்கிய அபிவிருத்தி மங்களானி பவந்து என்றெல்லாம் விவாகம் நடக்க வேண்டும், குழந்தை பிறக்க வேண்டும், ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனைக்கு ததாஸ்து சொன்னால் அப்படியே நடக்கும் என்று ஆசீர்வாதம் அளிப்பது வழக்கம். நம்மை சுற்றி அஷ்ட தேவதைகள் இருக்கிறார்கள் என்கிற சாஸ்திரம் சொல்கிறது. அதேபோல் முனிவர்களும் யோகிகளும் குறிப்பாக நம்முடைய முன்னோர்களும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நம் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருப்பதால் அதற்கெல்லாம் ததாஸ்து ததாஸ்து என்று சொல்கிறார்கள். நாம் சொல்லும் நல்வார்த்தைக்கு சாபத்துக்கும் ததாஸ்து தான். என்ன ரமணா சௌக்கியமா? என்னத்த சௌக்கியம்? விடாமல் இருமல், ஜலதோஷம், முதுகுவலி, மூட்டு வலி, தலை சுத்தல் நிற்கவே மாட்டேங்கிறது. இந்த வியாதி படுங்க என்னை விட்டு போகும்னு எனக்கு தோணலை. எந்த டாக்டராலும் குணப்படுத்த முடியல. இதனால்தான் இப்படித்தான் வாங்கி கொண்டு வாங்கி கட்டிக்கொள்ளும் ரம ராமண்ணா. எவ்வளவுதான் ராமண்ணா எதிர்பார்த்தது நடந்தே தீரும். ஆகவே நாம் இங்கிலீஷிலும் தமிழிலும் அடிக்கடி நாம் பாசிட்டிவ் எண்ணங்கள் மனதை நிரப்ப வேண்டும் என்கிறோம். ராமாயணத்தில் இப்படித்தான் ராவணனும் கும்பகர்ணனும் பல்லாயிரம் வருஷங்கள் கடும் தவம் இருந்த கேட்ட வரத்தை பெற்றார்கள். ராவணன் எந்த தேவனாலும் ராட்சசனாலும் மும்மூர்த்திகளாலும் தேவர்களாலும் மிருகத்தாலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்று வேண்டியவன் மனிதனால் என்ற வார்த்தையை சொல்லவில்லை. ததாஸ்து என்று வரம் அளினார் பிரம்மா. ஆகவேதான் விஷ்ணு மனித குலத்தில் ராமனாக பிறந்து ராவணனை முடித்தார். கும்பகர்ண வரம் கேட்கும்போது தேவர்களே இருக்கக்கூடாது, நிர்தேவஸ்ய என்று கேட்டதற்கு பதிலாக வாய் குழறி தவறுதலாக நித்ரேவஸ்ய நித்ரேவஸ்ய என்று ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணி கேட்டுவிட்டானால் வாழ்க்கையை முழுக்க நித்திரையிலே கழித்து கடைசியில் மீளாத நித்திரையில் மறைந்ததும் ததாஸ்துவால் தான். நம்முடைய உடம்பு ஒரு கோவில், நமது மனம் இறைவன் வாழும் இல்லம். கோவிலுக்கும் செல்லும்போது எப்படி குளித்துவிட்டு தோய்த்த துணி சுத்தமான வஸ்திரம் உடுத்திக்கொண்டு உடலில் விபூதி சந்தனம் குங்குமம் அணிந்து இறைவனை வணங்க செல்கிறோமோ அப்படி மனதில் தூய்மையோடு இருக்க நல்ல எண்ணங்கள் சிந்தனைகள் தான் ததாஸ்து. ததாஸ்துவை நல்லதாக நமக்கு பெற்று தரும். குழந்தைகளுக்கு நாராயணன், லட்சுமி கோவிந்தன் என்று பெயர் வைக்கும் காரணங்கள் அவர்களை பற்றி பேசும்போது கூப்பிடும்போது பகவான் நாமா நல்ல வார்த்தைகள் நாக்கில் இருந்து எப்போதும் வெளிப்படும் என்றுதான் ததாஸ்து பெறுவதற்காகத்தான். குழந்தைகளை உறவுகளை மற்றவர்களை நோக்கி நீ செத்து போ, செத்து தொலை, நாசமா போ, அழிந்து போ, ஒழிந்து போ போன்ற அம கூறிய அமங்கல வார்த்தைகள் உபயோகிக்கவே கூடாது. இனிமேலாவது ததாஸ்து தேவதைகள் பற்றிய நினைப்பு இருக்கட்டும்.
இதை படித்தாவது நம்மை நாம் திருத்திக் கொண்டு நாம் அவைகள் நம்மை விட்டு தேவையில்லாத போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு ததாஸ்து தானே சொல்கிறேன் என்று சொல்லி நல்லதை சொல்வோம், நல்லதை பார்ப்போம், நல்லதை நடத்துவோம், நல்லவர்களோடு சேர்ந்து நல்லதை செய்வோம். அதுவும் ததாஸ்து. அந்த ஆள் பெரியவாள்லாம் எல்லாம் காரணம் இல்லாமல் காரியம், காரியம் இல்லாத காரணம் எதுவுமே இல்லை. இந்த ததாஸ்துக்கு இவ்வளோ வேல்யூ இருக்குது. அதனால தான் நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் தாட்ஸை கூட பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும்னா கோவிந்த நாமம், நாராயண நாமம், ராமநாமம். நரசிம்ம அனுஷ்டு முப்பத்தி ரெண்டு அக்ஷரங்கள், பதினாறு பத பதங்கள். சிவன் நாராயணன் பிரம்மாவுக்கு உபதேசித்தார். இதை ஜபித்து நரசிம்மனை தியானித்து பிரம்மா படைக்கும் சக்தியை பெற்றார். நம்மை போன்ற சம்சாரிகளுக்கும் இது எல்லா வகையான பலன்களையும் கொடுக்க வல்லது, மிகுந்த சக்தி வாய்ந்தது, எதையும் சாதித்து கொடுக்கக்கூடியது. நமக்கு இன்று இருக்கும் நிலைமைக்கும் சொல்லவே வேண்டாம், அனுபவத்திலேயே தெரியும். பெரியவாச்சான் பிள்ளை, நம்பிள்ளை போன்றோரும் பிராமணனாக சொல்லியுள்ளார், பிரமாணமாக சொல்லியுள்ளார். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யோத் மிருத்யும் நமாம்யகம். பிரம்ம பிரம்மா தேவர்களுக்கு இதன் அர்த்தத்தை உபதேசித்தார். உபதேசித்தார். உக்ரம் என் பொருள் இடைவிடாமல் சிருஷ்டிக்கிறான். எம்பெருமான் இடைவிடாமல் சிருஷ்டிக்கிறான். தன்னுள் பிரளயத்தில் வயிற்றில் உலகத்தை வசிக்கச் செய்து பின் தன்னையே அடைய செய்கிறான். அவனே நம் ஹிருதய குகையில் வசிப்பவன், நித்திய யௌவனம் கொண்டவன். சிம்ஹரூபியாக இருந்தாலும் அடியார்களுக்கு பய பயத்தை கொடுக்காதவன், விரோதிகளை ஒடுக்குவதில் உக்ரமாயிருப்பவன். அதனால்தான் உக்ரம். வீரம் எல்லா காரியத்திலும் சம சமர்த்தன், மலை போன்றவன். தேவர்களுக்காக இங்கு வந்து வந் அவர்கள் பிரார்த்தனைக்கு இணங்கி பிறக்கிறான். தன் மகிமையாலேயே எல்லாவற்றையும் ரமிக்கச் செய்கிறான், தானும் ரமிக்கிறான், விருத்தியடை செய்கிறான். அதனால்தான் வீரன். மகாவிஷ்ணு பதினாறு தத்துவங்களை படைத்தவன். மூன்று ஜோசி ஜோதிஷ்களை படைத்தான். சூரியன், சந்திரன், அக்னி, பஞ்சபூதங்கள், பதினாறு இந்திரியங்கள் ஆகிய பதினாறு தத்துவங்கள் படைத்தான். எல்லாவற்றிலும் வியாபித்தவன். அதனால் மகாவிஷ்ணு. ஜுவலிப்பவன், உள்ளத்திலுள்ள அனைத்திலும் ஒளியானால் ஒளியினால் விரிஞ்சி விஞ்சி இருப்பவன் நிற்பவன், அவைகளை ஒளிவிடச் செய்பவன் எம்பெருமான் நாராயணன். பிரகாசப்படுத்தப்படுபவன் பிரகாசப்படுத்தப்படுபவன் பிரகாசிப்பவன், ஜொலிப்பவன், பாவத்தை போக்குபவன், சத்துருக்களை அழியச் செய்பவன், ஆனந்தத்தை அறிவிப்பவன், ஆனந்தமயன், அழகுறச் செய்பவன், மங்களகரமாய் இருப்பவன். அதனால் ஜொலிப்பவன் எனப்படுகிறான்.
சர்வதோமுகன் தன் மகிமையால் எங்கும் எப்போதும் எல்லாவற்றையும் பார்ப்பவன், எல்லாவற்றையும் கேட்பவன், ஞானசக்தியால் எங்கும் பிரவேசிப்பவன், எல்லாவற்றையும் ஸ்வீகரிப்பவன். சிருஷ்டி ஸ்திதி லயம் எல்லாம் இவனிடமே. அப்படி எங்கும் முகம் கொண்டவன் ஆகையினால் சர்வதோமுகன் நரசிம்ஹன். ஐந்துகளிலேயே ஐந்துகளிலே வீரியம் கொண்டது சிங்கம் புருஷன். எல்லா சேதனர்களிலும் வீரியம் மிக்கவன். அதனால் இந்த இரண்டு உருவம் சிங்க ரூபியானாலும் அழகியான், மிக பெரியவன், பீஷணன், பயங்கரன், சர்வேஸ்வரன். எதனிடத்திலும் பயப்படுவதில்லை. ஆனாலும் இவனது பயங்கரமான ரூபத்தினால் எல்லோரும் பயப்படுகிறார்கள். அக்னி, இந்திரன், யமன் இவனிடத்தில் பயத்தினால் தங்கள் காரியங்களை செய்கின்றனர். அதனால் பயங்கரன், பீஷணன். பத்ரன் தானும் மங்களகரன், பிறருக்கு மங்களத்தை அரு அருள்பவன், மங்களஸ்வரூபன். மிருத்யுவிற்கு மிருத்யு. எந்த பக்தர்கள் இவனை நினைக்கிறார்களோ உடனே அனுகிரகம் செய்வான். யமனையும் யமகிங்கரனையும் நெருங்க விட மாட்டான். தன் அடியார்களுக்கு தன்னையும் கொடுத்து தன்னை அனுபவிக்கும் பலத்தையும் கொடுப்பவன், மோட்ச சுகத்தை கொடுப்பவன். அப்படிப்பட்ட சிவன் நாராயணனை நரசிம்மனாக நாம் செவிக்கிறோம், செவிப்போம். அதுதான் இந்த வார்த்தைகளின் அர்த்தம். புரிந்து கொண்டு புரிந்து கொண்டவர்களாக நாமும் வாழ, நம்மை சார்ந்தவர்களும் நம்முடைய சேர்ந்தவர்களும் வாழ, எப்போதும் நல்லதை நினைத்து நல்லதை சொல்லி நல்லதை செய்வோம் என்று கூறிக்கொண்டு எம்பெருமானின் தாளியினை பரிந்த ஆசீர்வாதம். ராமானுஜ திவ்யதொழிலே சரணம்.